தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னிடம் தனிமையில் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் கட்டாயமாக நீ தனிமையில் கண்ணீர் வடிக்காமல் கேட்க வேண்டும். அப்படி நீ கண்ணீர் வடிக்காமல் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டுவிட்டால் உன் வேண்டுதல் நிச்சயமாக நான் நடத்தி கொடுப்பேன், இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட. ஆனால் அழுது கொண்டு இந்த பதிவினை நீ கேட்கக்கூடாது. ஏனென்றால் இப்பொழுது இந்த தாய் நீ அழுவதற்காக இந்த பதிவினை அருள்வாக்கும் உனக்கு கொடுக்கவில்லை. ஒவ்வொரு தருணமும் நீ அழுது கொண்டிருப்பதனால் தான் அதை எப்படி சரி செய்ய வேண்டும், எந்த பரிகாரத்தை கொண்டு தீர்க்க வேண்டும் என்று இந்த வரம் தரும் வாராகி தாய் உன்னிடம் சொல்லுவதற்காக வந்திருக்கிறேன். ஆனால் நீ அழுது கொண்டு இந்த பதிவினை கேட்டால் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பரிகாரமாக இருக்கட்டும், அல்லது எந்த பலனாக இருக்கட்டும், அல்லது நான் பேசக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், உனக்கு புரியாமல் போய்விடும். அதனால் என் தங்க பிள்ளையே, ஓம் வரம் தரும் வாராகி தாயே வருக வருக என்று எனக்காக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்துவிட்டு இந்த பதிவினை தனிமையில் கண்ணீர் வடிக்காமல் கேள். இப்பொழுது நான் சில அருள்வாக்கு உனக்காக கொடுப்பதற்காக வையாவூரில் இருந்து வந்திருக்கிறேன். கவனமாக கேட்கிறாயா? சில நேரங்களில் அதிகமாக அழுது கொண்டிருக்கிறாய். மனக்கவிரக்தியானது உன் வாழ்க்கையில் எப்படியாவது வாழவே விடக்கூடாது என்று சில சூழ்ச்சிகளும் செய்வனைகளும் செய்யப்பட்டு என் தங்க பிள்ளையின் தினந்தோறும் மனக்கவலைகளை அதிகரித்து கொண்டே இருக்கிறார்கள் சில உறவுகள். ஆனால் என் தங்க பிள்ளை எப்படியாவது சில விஷயங்களை சில உறவுகளை திருத்திவிட வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறது. அதுவும் இந்த பணப்பிரச்சனை என்பது என் தங்க பிள்ளைக்கு அவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நேரமும் பல இழப்புகளை அதிகமாக சந்தித்து கொண்டிருக்கிறதே தவிர பலன்களை எதையுமே என் தங்கப்பிள்ளை இன்று வரை சந்திக்காமல் தான் இருக்கிறது. ஆனால் என் தங்கப்பிள்ளை மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்து நினைத்து ஒவ்வொரு நாட்களும் கடன் வாங்கி தன்னுடைய உழைப்புகளை மற்றவர்களுக்கு செய்து செய்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எப்பேற்பட்ட விஷயத்தை இழந்தாயோ அதற்கு எல்லாம் அவர்கள் சிறப்பாக செய்து விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆம் என் தங்க பிள்ளையே, அவர்களை நினைத்து நினைத்துதான் இப்பொழுது நீ அழுது கொண்டிருக்கிறாய், உண்ணாமலும் உறங்காமலும். என் உழைப்பு போய்விட்டதே, என் வார்த்தைகளும் என்னுடைய கனவுகளும் கலைந்து விட்டதே, என்னுடைய பணத்தை இழந்தாலும் பரவாயில்லையே, என்னுடைய நல்ல மனதை எப்பேற்பட்ட விஷயங்களால் அவமானப்படுத்த வேண்டுமோ அவ்வளவு என்னை அவமானப்படுத்தி விட்டார்களே, நான் அதையெல்லாம் செய்திருந்தாலும் கூட நான் தாங்கி இருந்திருப்பேனே. ஆனால் எதுவுமே செய்யாமல், எந்த தவறுமே செய்யாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்ததால் இப்பேற்பட்ட பாவத்திற்கு நான் ஆளாகி விட்டேனே, நான் செய்யாத தவறுக்கு தண்டனை இன்னும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே, எனக்கு வழிதான் என்ன, எனக்கு வாழ்க்கை இருக்கிறதா இல்லையா, நான் நினைத்த கனவு நினைத்த ஆசைகள் நிறைவேறுமா நிறைவேறாதா என்று என் தங்க பிள்ளை எந்த தவறும் செய்யாமல் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. என்ன என் தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாய் உன் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை புட்டு புட்டு வைத்து விட்டேனா? இப்பொழுது அடுத்தது என்ன நடக்க போகிறது என்று சொல்ல போகிறேன், கவனமாக கேள். உன் மனதில் இருக்கக்கூடிய ஆதங்கத்தை சொல்லிவிட்டேன் என்றால், ஆம் தாயே நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் என்று எனக்காக கமெண்ட் செக்ஷனில் குறு மெசேஜை அனுப்பி வை. ஏனென்றால் நீ அழுது கொண்டிருப்பது இந்த வரம் தரும் வாராகி தாயால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் என்னென்ன விஷயங்கள், என்னென்ன பூஜைகள், என்னென்ன புனஸ்காரங்கள், எவ்வளவோ விரதங்கள் இருந்து விட்டாய். ஆனாலும் உன்னுடைய தீராத வினை, தீராத பிரச்சனை, தீராத பணன் பிரச்சனை, தீராத கடன் பிரச்சனை, தீராத உறவு பிரச்சனை என பல பிரச்சனையிலும் இன்னும் நீ போராடி கொண்டிருக்கிறாய். அதனால்தான் உயிரற்ற நடப்பினமாக நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை இந்த மனிதர்கள் இப்படி ஆக்கி வைத்திருக்கிறார்களே அல்லவா, அவர்களை நான் வதம் செய்ய போகிறேன் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள். ஆனால் அதற்கு நீ ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்ய வேண்டும். என்ன அது, எப்படி செய்ய வேண்டும் என்று இப்பொழுது சொல்ல போகிறேன், இன்னும் கவனமாக கேள். முதலில் இழந்ததை நினைத்து அழாதே தங்க பிள்ளையே. ஏன் தெரியுமா? நீ தர்மத்தை செய்தாய், அதனால்தான் இன்று இந்த வரம் தரும் வாராகி தாயின் அருள்வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நீ அதர்மம் செய்திருந்தால் உன் கண் முன்னே இப்பொழுது நின்று உனக்கு கொடுத்து கொண்டிருக்க மாட்டேன். ஏனென்றால் அதர்மம் செய்தவர்கள் என்னை வணங்கவும் முடியாது, என்னை வாழ வைக்க வாராகி தாயே வாருங்கள் என்று என்னை கூப்பிடவும் முடியாது. ஏன் தெரியுமா? அவர்களுக்கு என்னை பார்த்தாலே பயம். ஏனென்றால் அவர்கள் பாவம் செய்தவர்கள். என்னை நீ கூப்பிட்டால் நான் வருவேனா என்று அவர்களுக்கு நிச்சயமாக தெரியாது. ஏன் தெரியுமா? ஏனென்றால் என்னை வழிபாடு செய்ய முடியாது. ஆனா நீ நல்ல ஆத்மாவாக இருக்கிறாய், நல்ல விஷயங்களை செய்திருக்கிறாய், யாரையும் ஏமாற்றவில்லை, யாரையும் துரோகம் செய்யவில்லை. அதனால்தான் இன்று உனக்கு உதவி செய்கிறேன் என்று இந்த பதிவு மூலியமாக என் தங்க பிள்ளைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இது சாதாரணமாக நீ எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக சாதாரணமாக கிடையாது. ஒரு வரம் தரும் வாராகி தாயானவள் இப்படி உன்னுடன் வந்து கூக்குரல் இட்டு, தங்க பிள்ளையே நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய், உன் மனதில் இருக்கக்கூடிய ரணத்தை நான் உள்ளது உள்ளபடி சொல்லிக் கொண்டிருக்கிறேனே, இது சாதாரணமான விஷயமா? ஏதோ ஒரு வீடியோவில் வருகிறதே என்று என்னை சாதாரணமாக எண்ணி விடாதே என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு நேரமும் மனம் குமுறி அழக்கூடிய தாயே, ஏதாவது நான் கெட்டது செய்திருந்தாலும் எனக்கு உதவி செய்ய நீங்கள் வரமாட்டீர்களா? நான் கெடுதல் செய்யவில்லையே, நான் யாரையும் ஏமாற்றவில்லையே, தர்மம் நிலைக்காதா, நீதி நிலைக்காதா? அப்பொழுது ஏமாற்றுபவர்களுக்கும் பொய் சொல்லுபவர்களுக்கும் ஏமாற்றக்கூடிய மனிதர்களுக்கு மட்டுமே காலம்தானா அப்படி என்று நீ கூக்குரல் இட்டு கண்ணீர் குமிறி அழுகிறாய். அதனால்தான் இப்பொழுது அப்படி செய்பவர்களுக்கு கர்மவினை சிறப்பாக செய்யும் என்பதை மறந்து விடாதே. நீ இப்படி மனம் குமரி அழுகிறாய். உதவி செய்தவர்கள் உன்னை உதாசீனம் செய்து விட்டாலும் உன்னுடைய உன்னுடைய உணர்வுகளை புரிந்து நான் உதவி செய்யலாம் என்று இந்த வரம் தரும் வாராகி தாய் இன்று உன் கண் முன்னே பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்படி நான் சொல்கையில் அதை சாதாரணமாக எடுத்து விடாதே. எப்பொழுதுமே ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறுதான் பதம். அதே போல்தான் உனக்கு நான் சில நேரங்களில் கனவில் வந்து சொல்லிவிடுவேன், சில நேரங்களில் வீடியோவின் மூலமாக சொல்லிவிடுவேன், சில மூலியமாக சில மனிதர்கள் மூலியமாக நான் வந்து சொல்லிவிடுவேன். இப்பொழுது வீடியோவின் மூலமாக உனக்கு உணர்த்துவது என்ன தெரியுமா? உன்னுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி என் தங்க பிள்ளையே, உனக்கு நான் பன்னெண்டு நாட்களில் உன் வேண்டுதலை நடத்தி கொடுக்கிறேன். ஆனால் அதற்காக நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? பன்னெண்டு நாட்களில் உனக்கு வேண்டுதல் நடக்கிறது என்றால் அவ்வளவு எளிது அல்ல. ஆனால் அதற்கு தடைகளும் சோதனைகளும் ஏற்படும். அதில் நீ வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெற்று விட்டால் இந்த வரம் தரும் வாராகி தாய் நீ கேட்டதை நிச்சயமாக செய்து கொடுப்பேன். ஏன் இதற்கு இந்த பன்னெண்டு நாட்கள் சோதனை? உனக்கு ஒரு விஷயம் வேண்டுமென்றால் நீ முதலில் அதற்கு தயாராக வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது இழந்ததை நினைத்து நீ கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாய். அதிலில் இருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும். அதே போல் சில விஷயங்கள் ஆழமாக படுத்தி உன்னை அவ்வளவு ரணப்படுத்தி வைத்திருக்கிறது. அதற்கு நீ அள்ளி அள்ளி கொடுத்தாய் அல்லவா, அவர்கள் மருந்து போட போவதில்லை. இந்த அன்னை வாராகி வரம் தரும் வாராகி தான் உனக்கு மருந்து போட போகிறேன். அதனால் இந்த பன்னெண்டு நாட்கள் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய கால அவகாசம் இதற்கு தானே என்பதை மறந்து விடாதே. முதலில் ஏமாற்றிய எண்ணமும் ஏமாற்றக்கூடிய மனிதர்களையும் நீ மறக்க வேண்டும். அப்படி மறந்தால்தான் இந்த பூஜையை செய்ய முடியும். மறந்துவிட்டால் அவர்களுக்கு தண்டனை எப்படி கிடைக்கும் தாயே என்று நீ கேட்கலாம். ஆனால் அதற்காக நான் இருக்கிறேன். உன்னை சரி பண்ண தெரிந்த எனக்கு அவர்களை ஏமாற்றியவர்களை சரியான பதிலடி கொடுக்க தெரியாதா என் தங்க பிள்ளையே? நிச்சயமாக உடனுக்குடன் உன் கண் முன்னே இந்த பன்னெண்டு நாட்களில் ஏமாற்றியவர்களுக்கு அனைவருக்குமே தண்டனை கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. ஒவ்வொரு நேரமும் நீ உண்மையாக உழைத்திருக்கிறாய், உண்மையாக அன்பு வைத்திருக்கிறாய். உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் உதவிகளை வாங்கி கொண்டு அவர்கள் அனைத்தையும் சாப்பிட்டு விழுங்கிவிட்டு இப்பொழுது உன்னை நடுத்தெருவில் நிற்க வைத்திருக்கிறார்கள். அவர்கள் எப்படி நிற்க போகிறார்கள் என்று இந்த பன்னெண்டு நாட்களில் உனக்கு காட்டி கொடுப்பேன். ஆனால் நீ என்ன செய்ய வேண்டும்? நம்பிக்கையோடு பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு பச்சை துணியில் ஒரு ரூபா நாணயத்தை முடி போட்டு உன் இல்லத்தில் இருந்து, எப்படி என் தங்க பிள்ளையே நீ கிளம்பும் பொழுது பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு பச்சை துணியில் ஒரு ரூபா நாணயத்தை முடி போட்டு கொண்டு இந்த வரம் தரும் வாராகி தாயை தேடி வர வேண்டும். புரிகிறதா? நீ தேடி வந்தால்தான் நான் உன்னை தேடி வருவேன். ஏன் தெரியுமா? என்னை கூப்பிட்டால் தான் நான் வருவேன். அதனால் நான் செங்கல்பட்டு வையாவூரில் வரம் தரும் வாராகியாக மகாலட்சுமி சொரூபமாக உன் பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, செய்வினை பிரச்சனை, அனைத்து பிரச்சனையும் சரி செய்ய இங்கு என்னை வந்து உன் இல்லத்திற்கு கூட்டி செல். என்னை கூட்டி செல்வதற்கு நீ பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு வர வேண்டும். அப்படி நீ அணிந்து கொண்டு வந்தால்தான் உன்னுடன் நான் வருவேன். ஏன் பச்சை நிற ஆடையை அணிந்து கொள்ள வேண்டும்? கருப்பு நிறத்தையும் அதே போல் அனைத்து விஷயங்களையும் நீ தோற்றிருக்கிறாய். அதனால் தான் பச்சை நிற நீ வரும்பொழுதே வெற்றியோடு வர வேண்டும். அப்படி நீ வெற்றியோடு வந்தால் என்னை நிச்சயமாக உன் இல்லத்தில் நீ கூட்டி செல்வதில் வெற்றி அடைந்து விடுவாய். அந்த வெற்றியானதே உனக்கு முதல் படி வெற்றி.
உன்னை கூட்டி செல்வதிலே உனக்கு வெற்றி கிடைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றி கிடைக்காதா?
நம்பிக்கையோடு வா என் தங்க பிள்ளையே. நான் செங்கல்பட்டு வையாவூரில் இருக்கிறேன். என்னை கூட்டி சென்று எப்படி கூட்டி செல்ல வேண்டும்? ஒரு ரூபா நாணயத்தை பச்சை துணியில் முடி போட்டு கொண்டு வந்து பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு இந்த வரம் தரும் வாராகி தாயின் ஆலயத்தில் சூலத்தில் கட்டிய பிறகு, இதோ தெரிகிறது பார் இந்த வராகி நாணயம், இதுதான் உன்னுடன் உன்னுடைய இல்லத்தில் மிகப்பெரிய அற்புதங்களை பன்னெண்டு நாட்கள் செய்ய போகிறது. நான் உயிரோடு இதன் மூலியமாக தான் உன் இல்லத்திற்கு வரப்போகிறேன். நீ கேட்டதெல்லாம் அள்ளி அள்ளி இந்த நாணயத்தின் மூலியமாக உன்னுடன் உயிருடன் வந்து உனக்கு தேவையான விஷயத்தை செய்து, தேவையில்லா மனிதர்களை விலக்கி, தேவையற்ற விஷயத்தை உன் எண்ணத்திலிருந்தும் உன் இல்லத்தில் இருந்தும் வெளியேற்றி, உனக்கு நல்லவையும் மங்களத்தையும் செல்வத்தையும் கொட்டு கொட்டு என்று கொட்டி உன்னுடைய ஆசைகளை நிறையாசையாகிவிட்டு சென்றார்கள் அல்லவா, அவர்களுக்கெல்லாம் தண்டனை கொடுத்து உன் ஆசையை நிறைவேற்றுவதற்காக இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். அதனால் பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு என்னை தேடி ஒரு ரூபாய் நாணயத்தை பச்சை துணியில் முடி போட்டு கொண்டு வந்து இந்த சூலத்தில் கட்டிய பிறகு இந்த நாணயத்தை எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்று என்னுடைய தங்கப்பிள்ளை இங்கு சொல்லும். அதை சொல்லியே அதே போல் நீ பன்னெண்டு நாட்கள் உன் இல்லத்தில் வழிபாடு செய்யும் பொழுது பல மாற்றங்கள், பல அற்புதங்கள் இந்த தாய் உனக்காக செய்து கொடுப்பேன். இது சத்திய வாக்கு. ஆனால் என்னை தேடி ஓடோடி வர வேண்டும். அப்படி வருகையில் வந்த பிறகு என்னை கூட்டி செல்ல வேண்டும். அப்படி நீ கூட்டி சரியான முறையில் சென்று விட்டால் பன்னெண்டு நாட்கள் நீ எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நிச்சயமாக உனக்கு நான் செய்து கொடுப்பேன். பலன் கட்டாயமாக இருக்கிறது. நீ வருகையிலே உனக்கு பல தடைகள் ஏற்பட்டாலும் இந்த ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று மந்திரத்தை சொல்லிக்கொண்டே ஓடோடி வா என்னை பார்க்க. நிச்சயமாக பன்னெண்டு நாட்களில் உனக்கு பல மாற்றங்கள் ஏற்படும், பல அற்புதங்கள் நடக்கும். ஏன் என்னை பார்க்கும் பொழுது என்னை வீடியோவில் பார்க்கும் பொழுது நான் செய்த அற்புதங்கள் பல பேர் சாட்சி சொல்லியிருக்கிறார்களே, அதை இன்னும் நீ கண்குளிர மண் குளிர பார்த்துதானே இருக்கிறாய். இன்னும் பல அற்புதங்களை நீ பார்க்க போகிறாய். பல அதிசயங்கள் உனக்கே நடக்க போகிறது, நீயே சாட்சி சொல்ல போகிறாய். அதனால் என் தங்க பிள்ளையே, என்னை தேடி ஓடோடி வா. பன்னெண்டு நாட்களில் பல அற்புதங்களை செய்து உன்னையும் சாட்சியாக நிற்க வைப்பேன் இந்த வரம் தரும் வாராகி தாய். ஆனால் நம்பிக்கையோடு வா, நல்லது மிகப்பெரிய மாற்றம் உனக்கு ஏற்படுத்தி கொடுப்பேன். அதனால் உடனடியாக என்னுடைய திருத்தலத்திற்கு நீ பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு என்னை தேடி ஓடோடி வா. பிறகு உன்னால் முடிந்தால் உனக்காக நான் செய்யக்கூடிய விஷயங்கள் பல அற்புதம். அதனால் நீ இப்பொழுது இந்த பதிவினை ஒரு மூவருக்கு ஷேர் செய். ஏனென்றால் என் புகழை நீ மூன்று நபருக்கு ஷேர் செய்யும் பொழுது உன்னுடைய வெற்றியானது மூன்று நாட்களிலே கூட நீ வழிபாடு செய்யும் பொழுது நான் முடிவு செய்து விடுவேன் உன்னுடைய வெற்றியை. அதனால் என் புகழை பரப்பு, நிச்சயம் வெற்றி வெற்றி வெற்றிதான் தங்க பிள்ளையே. உடனடியாக என்னை தேடி வா. உடனடியாக உனக்கு நல்ல மாற்றங்களும் நல்ல செய்திகளும் உன் இல்லத்தில் நீ இழந்த சந்தோஷத்தை அனைத்தையும் மீட்டு கொடுப்பேன் என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, நம்ம வரம் தரும் வாராகி ஆலயத்திற்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகள் அனைவருக்குமே வேண்டுதல் நடத்தி கொடுக்குறாங்க நம்ம அம்பாள். உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம், பச்சை நிற ஆடை அணிஞ்சிக்கிட்டு பச்சை துணியில ஒரு ரூபாய் நாணயத்தை முடி போடணும். இது எப்படி போடணும் அப்படின்னா இங்க வந்து போடக்கூடாது, அதே போல போட்டு முடி போட்டு இல்லத்துல வைக்க கூடாது. வரம் தரும் வாராகி ஆலயத்துக்கு எப்போ நீங்க கிளம்ப போறீங்களோ அப்ப முடி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு கற்பூர ஆரத்தியை எடுத்து நீங்க கட்டாயமா கோவிலுக்கு வரும்பொழுது தடை ஏற்படாது, கரெக்டா வருவீங்க. அதே போல இங்க சூளத்துல வரம் தரும் வாராகி ஆலயம் சூளம் இருக்கும், அதுல கட்டிட்டு வரம் தரும் வாராகி நாணயம் உங்க பிரச்சனையை சொல்லி அம்பாள் கிட்ட பாதத்துல அந்த நாணயத்தை வச்சு பூஜை போட்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லி நீங்க அந்த நாணயத்தை பன்னெண்டு நாட்கள் வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, செய்வன பிரச்சனை, உறவு பிரச்சனை எதுவாயினும் அம்பாள் பன்னெண்டு நாட்கள்ல உங்களுக்கு தீர்வு தராங்க. அதனால நம்பிக்கையோடு வாங்க, பன்னெண்டு நாட்கள்ல உங்களுக்கு வேண்டுதல் நடக்கும். சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.
நாங்கள் ஊட்டியிலேருந்து வரோம். வாராயம்மாவை பற்றி நாங்கள் இந்த யூடியூப் சேனலில் நாங்கள் பார்த்தோம். எங்கள் அக்காவுக்கு வந்து கேன்சர், இவங்க தான் பெரிய அக்கா.
ம்.
எங்களுக்கு எங்கள் அக்கா கர்ப்பப்பையில் வந்து கேன்சர் இருந்தது. ஃபஸ்ட்டு கர்ப்ப கர்ப்பப்பையில் கட்டி இருக்குதுன்னு சொன்னாங்க. ரிசல்ட்டு பார்க்கும்போது அது கேன்சர்னு சொல்லிட்டாங்க. ஃபோர்த்து ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ நாங்கள் என்ன பண்ணணும்னு எங்களுக்கு ஒன்றுமே தெரியல. எங்கள் அக்காவுக்கு நாலு பொட்டை பிள்ளைங்க. ஆனால் போய் கோயிலில் போய் உட்காந்து நாங்கள் நானும் எங்கள் அக்கா சின்ன அக்காவும் நாங்கள் போய் வாராயம்மாவுக்கு வரம்னு கேட்டோம். கேட்டதும் இந்த அம்மா வந்து நல்ல ரிசல்ட்டு ஃபோர்த்து ஸ்டேஜில் நல்ல மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி டாக்டர் அம்மா சொன்னாங்க. அக்காவுக்கு அந்த இதுலேருந்து தப்பிச்சு வந்துட்டாங்க. இந்த அளவுக்கு
அழக்கூடாது, அழக்கூடாது, அழக்கூடாது.
இந்த அளவுக்கு அவங்கள உயிரை எங்கள் அக்கா வந்து எங்கள் அக்கா உயிரை ரொம்ப நன்றி.
உயிரை காப்பாத்தி கொடுத்திருக்காங்க.
நாலு பிள்ளைங்களுக்கு அம்மாவாக இருக்கிறாங்க.
அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
நாங்களும் அக்கா தங்கச்சி தான். எங்களுக்கு அக்கா இந்த அம்மானால எங்களுக்கு நல்ல குணமானதுக்கு ரொம்ப நன்றி.
சரி, நன்றி சொல்லிடுங்க.